ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு அளவு ப்ளவுஸில் எப்படி அளவு எடுக்கணும் அப்படின்னு. ஃபஸ்ட்டு மெஷர்மெண்ட் டேப்பை இப்படி வச்சுட்டு ரெண்டு அக்கல் பக்கமும் வந்து வச்சுட்டு அளவு எடுக்கணும். இப்போ நமக்கு வந்து 19 இருக்குது. 19 வந்து அதை வந்து நம்ம டபுள் ஃபோல்டு பண்ணணும். 19 வந்து டபுள் ஃபோல்டு பண்ணால் நமக்கு எவ்வளோ கிடைக்கும்? 38. 38 கிடைக்குதா? 38 வந்து நம்ம வந்து எழுதி வச்சுக்கணும். இது ப்ளவுஸோட மொத்த அளவு வந்து 38. நம்ம இதில் எந்த இதுவும் கூட்டலை, எதுவும் எக்ஸ்ட்ரா பண்ணலை. அதனால் மொத்த அளவு வந்து 38 அதை மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணிவிட்டு இனிமேல் வந்து ப்ளவுஸோட நீளம் பார்க்கணும். இப்போ நம்ம பார்த்தது அகலம், இப்போ நீளம் பார்க்கணும். நீளம் வந்து மேலே ஷோல்டர்லேருந்து கீழே அந்த ப்ளவுஸ் முடிகிற அளவு வரைக்கும் நீளம் பார்க்கணும். இந்த ப்ளவுஸ் வந்து 12.5 இருக்குது. இந்த கஸ்டமருக்கு வந்து கொஞ்சம் ஷார்ட்டு வந்து கட்டையான கஸ்டமர், அதனால் வந்து அவங்களுக்கு 12.5 இருக்குது. நார்மலாக எல்லாருக்கும் 13.5 14 கூட வரும். ஆனால் இதில் 12.5 இருக்குது. இப்போ நம்ம கரெக்டான அளவு வந்து 12.5 ப்ளஸ் இது கூட 1 ஆட் பண்ணணும். அந்த 1 எதுக்காகனா மேலே நம்ம ஷோல்டர் பிடிக்கிறதுக்காகவும் கீழே வந்து நம்ம மடித்து தைப்போல அதுக்காகவும் 1 ஆட் பண்ணணும். இப்போ வந்து 12.5, 12.5 ப்ளஸ் 1 அப்போது 13.5. நம்ம இது மெஷர்மெண்ட்டு கரெக்டாக எழுதி வைக்கணும், 13.5. இப்போ பின் கழுத்து இறக்கம் பார்க்குறோம். பின் கழுத்து இறக்கம் வந்து 8 இன்ச் இருக்குது. அந்த 8 இன்ச்சை நம்ம அப்படியே எழுதிக்கலாம். பின் கழுத்து இறக்கம் வந்து 8 இன்ச்சு. அப்படியே நம்ம வந்து முன் கழுத்து இறக்கத்தையும் மார்க் பண்ணிடலாம். முன் கழுத்து இறக்கம் வந்து கரெக்டாக வந்து 6.5 இன்ச் இருக்குது. நான் பின்ன பேக் சைட்லேருந்தே எனக்கு தெரியுது 6.5 இன்ச்சு. அதனால் அப்படியே வந்து முன் கழுத்து இறக்கம் வந்து நான் 6.5 இன்ச்சு அதையும் மார்க் பண்ணிக்கிடுறேன். நான் வந்து பட்டிக்கு வந்து தனியாக அளக்க மாட்டேன். வந்து பட்டிக்கு வந்து தைக்கும்போது தான் நான் வந்து துணியை நான் அளந்து ரெடி பண்ணிக்கிடுவேன். இப்போ இந்த கையோட நீளம் வந்து பார்க்கும்போது 9.5. நமக்கு இதில் வந்து கையோட நீளம் வந்து 9.5 இருக்குது. அதுக்காக நம்ம அப்படியே 9.5 மார்க் பண்ணி கட் பண்ணக்கூடாது. 9.5 ப்ளஸ் 1 இன்ச்சு. ஏன்னு கேட்டால் நம்ம ஷோல்டர் ஜாயிண்ட் பண்ணுறதுக்கு அரை இன்ச்சு தேவைப்படும், கீழே கையை மடித்து தைக்கிறதுக்கு அரை இன்ச்சு தேவைப்படும். அதுக்காக வந்து 9.5 ப்ளஸ் 1, அப்போ நமக்கு டோட்டல் அளவு 10.5 கிடைக்கும். அந்த 10.5 அளவு தான் நம்ம வந்து மார்க் பண்ணணும். அப்போ கையோட நீளம் வந்து 10.5. இப்போ வந்து ப்ளவுஸோட மொத்த அளவு நம்ம வந்து 38 அப்படின்னு பார்த்தோம்ல, அதை 4 பக்கம் அளவு வந்து 38. இப்போ நம்ம ஒரு பக்கம் அளவு கட்டிங் பார்க்கணும். ஒரு பக்கம் அளவு வந்து நமக்கு அப்போ அந்த 19.5லேருந்து டேப்பை வந்து டபுள் ஃபோல்டு பண்ணால் நமக்கு கிடைக்கும். அந்த 19 நம்ம எடுத்தோம்ல, அக்குள் டு அக்குள் வந்து நம்ம எடுக்கும்போது 19 நமக்கு வந்துச்சுல, அந்த 19ல் நம்ம வந்து பாதி எடுக்கணும். பாதி எடுக்கும்போது நமக்கு 9.5 கிடைக்கும். 9.5 கூட ப்ளஸ் வந்து 2 இன்ச். நான் வந்து ப்ளவுஸ்க்கு 1.5 இன்ச் ஆட் பண்ண மாட்டேன், எக்ஸ்ட்ரா 2 இன்ச் ஆட் பண்ணுவேன். அதனால் 9.5 கூட ப்ளஸ் வந்து 2 இன்ச் ஆட் பண்ணால் நமக்கு 11.5 கிடைக்கும். இப்போ ப்ளவுஸோட ரெடி அகலம் வந்து 11.5. ப்ளவுஸோட ரெடி அகலம் வந்து 11.5. இதுதான் வந்து நம்ம கட்டிங்கில் போடும்போது 11.5 போடணும். இப்போ வந்து ப்ளவுஸோட முன் துண்டோட நீளம் பார்க்க போகிறோம். ப்ளவுஸோட முன் துண்டோட நீளம் வந்து நம்ம மேலே தையலுக்கு விட்ருக்கோம், அதை சேர்க்கலை. கீழே தையலுக்கு விட்ருக்கோம், அதையும் சேர்க்காம தான் நம்ம வந்து அளந்து எடுக்க போகிறோம். அளந்து எடுத்ததில் வந்து நமக்கு கரெக்டாக 11.5 கிடச்சிருக்கு. 11.5 கிடச்சிருக்கு.
ப்ளஸ் நம்ம இது கூட 1 இன்ச் ஆட் பண்ணணும். எதுக்குன்னா நம்ம ஷோல்டரில் நம்ம தையல் கூட்டிருக்கோம், அந்த துணியை நம்ம அதுக்கும் அந்த அளவையும் நம்ம சேர்க்காம தான் அளவு எடுத்திருக்கோம். அப்புறம் வந்து கீழே பட்டிக்கு வந்து மடித்து தைச்சிருப்பாங்கல்ல, அந்த அளவையும் சேர்க்காம தான் நம்ம எடுத்திருக்கோம். அப்போ வந்து அதுக்கு தையலுக்கு நம்ம துணி விடணும். அப்போ நம்ம வந்து 11.5 ப்ளஸ் 11.5, அது கூட நம்ம 1 இன்ச் ஆட் பண்ணணும். ஏன்னா மேலே ஷோல்டருக்கும் கீழே பட்டி தைக்கிறதுக்கும் நமக்கு வந்து 1 இன்ச் ஆட் பண்ணணும். நான் வந்து பட்டி வந்து இது கூட சேர்த்து கட் பண்ண மாட்டேன். பட்டி வந்து நான் ப்ளவுஸு வந்து ஜாயிண்ட் பண்ணிவிட்டு இந்த முன் பக்கம் எல்லா டாட்டெல்லாம் பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் பேக் சைஸை அளவு பார்த்து தான் நான் பட்டி ஜாயின். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே.